வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு தொடங்குகிறது. தமிழக அரசு ஜனவரி பதினேழாம் நாள் அதற்காக அரசு விடுமுறையையும் அறிவித்து இருக்கிறது. முதலமைச்சர் எம்ஜிஆர் பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாக உயர்த்தியவர். அவரது காலத்தில்தான் பெரியார் நூற்றாண்டு விழா அரசால் எடுக்கப்பட்டது. பெரியார் அறிமுகப்படுத்திய தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தையும் அதிகாரபூர்வமாக அரசு ஏற்கின்ற உத்தரவையும் அவரது ஆட்சி காலத்தில்தான் பிறப்பிக்கப்பட்டது. இப்போது எம்ஜிஆர் நூற்றாண்டு கொண்டாடுகிற இந்த நேரத்தில் ஒரு முக்கிய கோரிக்கையை தமிழக அரசுக்கு நாம் வைக்க விரும்புகிறோம். அண்ணா நூற்றாண்டின் போது தமிழ்நாட்டில் சிறைவாசிகளின் தண்டனை காலம் குறைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள். அதேபோல் சுதந்திரம் அடைந்து இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவின் போது தமிழ்நாட்டில் நடந்த திமுக ஆட்சி சிறைவாசிகளின் தண்டனையை குறைத்தது. கலைஞர் சட்டமன்றத்தில் ஐம்பது ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்றினார் என்கின்ற சிறப்புக்காக அப்போது சிறைவாசிகளின் தண்டனையும் குறைக்கப்பட்டது. திமுக ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அண்ணா நினைவு நாள் அல்லது பிறந்த நாளில் கைதிகளின் தண்டனை குறைப்பு என்பது ஒரு வழக்கமாகி போயிருந்தது. ஆனால் இப்போது நீண்ட காலம் சிறைவாசிகள் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமிய கைதிகள் விடுதலையிலிருந்து விலக்கி வைக்கப்படுகிறார்கள். எம்ஜிஆர் நூற்றாண்டில் புதிதாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் அஇஅதிமுக ஆட்சி நீண்டகால சிறைவாசிகளையும் இஸ்லாமிய சிறைவாசிகளையும் ராஜீவ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் ஏழு தமிழர்களையும் தமிழக அரசுக்கே உரிய அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை செய்தால் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டுக்கு மிகப்பெரிய பெருமை சேர்க்கும். அரசு சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.